இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான பட்டாணி குருமா ரெசிபி தான் பண்ண போகிறோம். இந்த பட்டாணி குருமாலாம் உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். இது ஒன் பாட் ரெசிபி மாதிரி குக்கர்லேயே செய்ய போகிறோங்க. ரொம்ப ஈஸி. பேச்சுலர்ஸ், புதுசாக சமைக்கிறவங்க கூட டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ரெசிபி இட்லி, தோசை, புரோட்டா, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி இட்லி கூட தான் சாப்பிட போகிறோம். வாங்க இந்த சூப்பரான ரெசிபி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாயை ஒன்றும் பாதியமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் வந்து குருமாக்கே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த அளவுக்கு அது நல்லா வதங்கி வந்ததும் முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டோம்னா கிரேவிக்கு வந்து நல்ல கலர் கிடைக்கும். இந்த மிளகாய்த்தூள் வீட்லேயே அரைச்சது, காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். கடை மிளகாய் தூளாக இருந்ததுன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு நாட்டு தக்காளி, ஒரு ஆப்பிள் தக்காளி. நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து பொடி பொடியாக நறுக்கி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு அது நல்லா வதங்கி வந்ததும் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, நான் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லன்னா ஹைலைட்ஸில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய இன்க்ரீடியன்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு பொருள் சேர்த்து நம்ம அரைக்கிறோம் இல்லைங்களா, அதனால டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அது நல்ல ஒரு தொக்கு மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். நைட்டே ஒரு கை பட்டாணியை ஊற வச்சுடுங்க. காலையில் இந்த அளவுக்கு அது நல்லா ஊறி வந்துடும். இது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இருக்கும். ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அப்படியே குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுடுங்க. அது இனிமேல் தான் வேக வைக்க போகிறோம். ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பட்டாணி வந்து ஒரு அஞ்சு விசிலே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கெல்லாம் அடுத்து சேர்த்த போகிறனால ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். குருமாக்கு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். ஒரு ஆறு ஏழு பல்லு தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து அளவாக சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். முந்திரி பருப்புலாம் எதுவும் தேவை கிடையாது. முந்திரி பருப்புக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை டேஸ்ட்டு குருமாக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா வலுவலுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு கை பக்கம் காலிஃப்ளவர் உள்ள சேர்த்துக்கலாம். குருமாக்கு அப்படிங்கிறனால பெரிய பெரிய பீஸாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்ததும் காலிஃப்ளவர் எடுத்துடலாம். ஏன்னா நம்ம விசில் விட போகிறோம். ரொம்ப வேக வச்சிட்டோம்னா விசில் வைக்கும்போது காலிஃப்ளவர் ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு அது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் பட்டாணி வந்து மசிச்சு காட்டுறேன். ஒரு முக்கால் பதத்துக்கு அது நல்லா வெந்துருச்சு. ஒரு உருளைக்கிழங்க நல்லா தோல் உரித்து இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துக்கிடலாம்.
நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்ச காலிஃப்ளவரையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதியும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைனாக வலு வலுன்னு அரைச்சிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்திருக்க அளவுக்கு இன்னும் ஒரு ஒன்றரை டம்ளர்லேருந்து ரெண்டு டம்ளர் பக்கம் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துனீங்கன்னா வெங்காயம், தக்காளி, உப்பு, காரமெல்லாம் அளவு மாறிடும். ஸோ ஒரு ரெண்டு டம்ளர் பக்கம் நீங்கள் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், குக்கரை நிறச்சி குழம்பு வந்திருக்கு இல்லைங்களா? அதனால குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக விசிலேருந்து பொங்கி வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பொங்கியும் வராது, அது கரெக்டாக வெந்திருக்கும். ப்ரெஷர் வந்து தன்னால் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர்லாம் கரெக்டாக பக்குவமாக வெந்திருக்கு. ஸோ நான் சொன்ன மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வீட்லேயே அரைச்ச கரம் மசாலா. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஹைலைட்ஸ்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சுட சுட சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.